Professor Dhanapalan College of Science and Management, O M R, Padur. Admissions open for two thousand twenty-four twenty-five.
Chennai தலைமை செயலகத்தில் மக்களவை தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை, பாதுகாப்பு ஏற்பாடுகள் மற்றும் சட்டம் ஒழுங்கு தொடர்பாகவும் தலைமை செயலாளர் சிவ்தாஸ் மீனா தலைமையில் ஆலோசனை நடைபெற்று வருகிறது. இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் பாஸ்கர் வழங்க கேட்கலாம். பாஸ்கர், வணக்கம். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
முப்பத்தி ஒன்பது மக்களவை தொகுதிகளுக்கான வாக்கு எண்ணிக்கை என்பது ஜூன் நான்காம் தேதி நடைபெற உள்ள நிலையிலும் நாடு முழுவதும் அன்றைய தினமே வாக்கு எண்ணிக்கை நடைபெற உள்ளதன் காரணமாக தமிழகத்தில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் தொடர்பாகவும் சட்ட ஒழுங்கு தொடர்பாகவும் தலைமைச் செயலாளர் சிவ்தாஸ் மீனா தலைமையில ஆலோசனை கூட்டம் என்பது காவல்துறை உயர் அதிகாரிகளோடு நடைபெற்று வருகிறது. டிஜிபி உள்ளிட்டவர்கள் பங்கேற்றிருக்கக்கூடிய இந்த கூட்டத்தின் வாயிலாக பல்வேறு முடிவுகள் எடுக்கப்பட உள்ளது. அன்றைய தினம் பாதுகாப்புக்காக பல்வேறு கூடுதலாக காவலர்கள் நியமனம் செய்யப்பட்டு அந்த பாதுகாப்பில் அவர் கவனம் செலுத்த கவனம் செலுத்துவார்கள். டிஜிபி, சட்ட ஒழுங்கு டிஜிபி, தாம்பரம் காவல் ஆணையர் உள்ளிட்டவர்களும் பங்கேற்றிருக்கிறார்கள். இந்த கூட்டத்தின் வாயிலாக பாதுகாப்பு ஏற்பாடுகள் முக்கியத்துவம் கொடுத்து ஆலோசனை என்பது நடைபெறக்கூடிய நிலையில முப்பத்தி ஒன்பது மக்களவை தொகுதிகளுக்கான வாக்கு எண்ணிக்கை நடைபெறக்கூடிய இடங்கள்ல கூடுதல் பாதுகாப்புக்காக ஐந்தடுக்கு பாதுகாப்பு என்ற அடிப்படையில வாக்கு எண்ணிக்கை என்பது நடைபெறும். அங்கு வந்து காவல்துறையுடைய பாதுகாப்பு என்பது வழங்கப்படும். ஏற்கனவே வந்து மத்திய பாதுகாப்பு படையினர் அங்கு பணியில ஈடுபட்டு வந்தாலும் தமிழக காவல்துறையினுடைய பங்களிப்பு என்பது வாக்கு எண்ணிக்கையின் போது முக்கியத்துவம் பெறுகிறது. அந்த வகையில கூடுதல் காவல்துறை எவ்வளவு தேவைப்படுவார்கள், அதன் அடிப்படையில பாதுகாப்பு கவனம் உள்ளிட்ட அம்சங்களை உள்ளடக்கியதாக இந்த ஆலோசனை கூட்டம் என்பது தற்போது நடைபெற்று வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி பாஸ்கர்.
Professor Dhanapalan College of Science and Management, O M R, Padur. Admissions open for two thousand twenty-four twenty-five.